அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆடியோ கேளுங்க.
I'm a Telugu guy, I'm a Naidu guy, but uh, <laughs> mother tongue Telugu.
Mother tongue Telugu? Okay.
But uh, when I
நம்ம bose venkat அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருக்கார்ல, புரட்சி இயக்குனர், அதாங்க அந்த திராவிடம் தான் இங்கே எல்லாமே அப்படின்னு சொல்லி பேசுவார்ல, சாதி ஒழிப்பெல்லாம் பேசுவார்ல, அவர் வந்து சொல்கிறாரு, I am Telugu guy, I am Naidu guy. டேய், ஜாதி ஒழிப்பு பேசுனீங்க, எப்பட்றா அப்போ நாயுடுன்னு சொல்கிறீங்க? எனக்கு புரியவே இல்லை மக்களே, உங்களுக்கு ஏதாவது புரியுதா? இவர் வந்து தெலுங்கரா? சரி, தெலுங்கர்னா ரைட்டு, அது என்ன நாயுடு? நாயுடுனா என்ன? படிச்சு வாங்கினா பட்டமா? இவர் ஏதாவது படித்து பட்டம் வாங்கியிருக்காரா? ஆ, படித்து வாங்கின பட்டமா அவர்? நான் நாயுடு, நான் வந்து தெலுங்காய் அப்படின்னு சொல்லி ஆந்திராவில் போய் சொல்கிறாருங்க. தமிழ்நாட்டில் வந்தால் இவர் வந்து சாதி ஒழிப்பு பேசுவார். ஆனால் வந்து ஆந்திராவில் போயிட்டா நாங்கள் நாயுடு, நாங்கள் வந்து தெலுங்கர், அதுவும் வீர பரம்பரை தெலுங்கர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆனால் இதே வந்து நம்ம முத்தையா அண்ணன் வந்து அவர் தேவர், ஆமாடா நான் தேவர் சாதி தான்டா என்னடா அப்படின்னு சொல்லி அவர் தேவர் படங்களாக எடுத்தால் அதுக்கு வந்து இவர் இன்டர்வியூ கொடுப்பார். நான் தேவர்னு சொல்லிக்கிறதுல பெருமை இல்லை, சுவாரஸ்யமான நேரத்துக்கால உன் சாதியே உன்னை அழிச்சிடும், சாதியே அழிச்சிருமா? அடடடாடா, தமிழர்கள்ட்ட வந்தால் மட்டும் இவங்க வந்து சாதி உன்னை அழிச்சிரும் அழிச்சிரும் மட்டை அழிச்சிரும், அங்கே இதாயிரும் எல்லாம் பேசுவானுங்க. ஆனால் வந்து ஆந்திராவில் போய் உட்காந்துட்டு நானும் தெலுங்கன் தான், நான் ஐ ஆம் நாயுடு, தெலுங்குன்னு சொல்ல வேண்டியதானப்பா, என்னப்பா நாயுடு? இதை இந்த யூடியூப் போட்டர்ஸ் இவங்க எல்லாம் வந்து பேசுவாங்களா? இப்போ பேசுங்கடா பேசுங்கடா பார்ப்போம். Seeman வந்து ரோஷினி நாடாருன்ட்டாரு, ஐயோ Seeman சாதி வரியன், Seeman சாதி வரியன் அப்படின்னு சொல்லி பேசுனீங்கல்ல, இப்போ பேசுங்கடா. இப்போ இவங்க சாதி ஒழிப்பு பேசுகிறவன் பூரா யாராக இருக்கான்னா தெலுங்குனா தாயா இருக்கான். ஓப்பமான ஸ்டேட்மெண்ட்டே கொடுக்குறேன். சாதி ஒழிப்பு பேசுகிறவன் பூரா யாராக இருக்கான்? தெலுங்குனா தான் இருக்கான், திராவிடனா தான் இருக்கான். தமிழ்நாட்டில் வந்தால் திராவிட, ஆந்திராவில் போனால் தெலுங்குனா. அப்போ நம்ம என்ன இழிச்சவாயனா? தமிழ் தேசியம் பேசினாலே இவங்களுக்கு வந்து எரியும். Seeman னா பத பதைக்கும். ஏன் Seeman மேலே இவ்வளோ குற்றச்சாட்டு வருது, அவர் வந்து அப்படி, அவர் வந்து இப்படின்னு? இதுக்கெல்லாம் காரணம் இவங்க தான். இந்த குரூப் பூரா என்னென்னா தமிழ்நாட்டில் உட்காந்துட்டு தமிழ் நல்லா பேசிக்கிட்டு, தமிழை மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு, அத்தனை வேஷம் தமிழை மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு தமிழர்களை ஏமாற்றிக்கிட்டு சாதி ஒழி பேசுகிறது. அதான் ஆல்ரெடி ஒருத்தர் இருக்கார், இவங்களுக்கெல்லாம் விதை போட்டவர். ஒரு எழுபது வயசில் கல்யாணம் பண்ணுறாரு, அப்புறம் குற்றால சொத்தை காப்பாற்றணுங்கிறாரு, அப்புறம் எல்லாம் பண்ணிட்டு கடைசியில் சாதி ஒழிப்பு தான் அப்படின்னு சொல்லி பேசினார். ஆனால் எல்லாத்துலேயும் வந்து சாதி கேட்பார். சாதி ஒழிப்பு எதுக்கு பேசுகிறாங்க அப்படின்னா, அவங்க சாதி சொல்ல முடியாது. நாயுடுன்னு சொன்னால் அவர் வந்து தெலுங்குன்னு தெரிஞ்சிரும்ல. இப்போ ஒரு நாயுடுங்கிறனா தெலுங்குன்னு தெரியுது இல்லையே, அதனால சாதியை ஒழிச்சு விட்டோம் அப்படின்னா யார் தெலுங்கர் மலையாளின்னு தெரியாதுல்ல, அவ்வளோதான். மற்றபடி இவங்களுக்கு வந்து சாதி ஒழிப்புனால ஒன்றும் இல்லை. சாதி கலவரத்தை தூண்டி விட்றதா யாருன்னா அதிகார வர்க்கத்தில் இருந்த ஒரு குரூப்பு தான். அது கீழ்வெண்மையே நம்மளுக்கு வந்து ஒரு ஆதாரமாக இருக்குது. அப்போ என்னென்னா, தமிழர்கள் நம்ம இந்த மாதிரி நேரங்களில் விழிச்சு கொள்ளணும். தமிழ்நாட்டை ஒரு தமிழன் தான் ஆளணும்னு சொல்லும்போது பல பேர் வந்து எதுக்கு அண்ணன் Seeman ஐ திட்டுறான், நான் இப்போ நான் சொல்லிட்டேன் அப்படின்னா என்னையே திட்டுவான், புரியுதுங்களா? அது மாதிரி யாராவது பாரிசாலன் யாராவது ஒரு ஆள் தமிழ் தேசியம் பேசுகிறவங்க வந்து தமிழ்நாட்டை தமிழன் தான் ஆளணும் அப்படின்னா யார் தமிழன்னு கேட்பான். யார் தமிழன், எப்படி தமிழான்னு கேட்டான். ஆனால் இவன் பாருங்க, நாயுடு தான் நான், நான் வந்து தெலுங்கன் அப்படின்னு அழகாக சொல்லுவார். I am a Telugu guy, I am Naidu guy அப்படிம்பார். இப்போ நான் அதே மாதிரி வந்து நான் தமிழ் காய், நான் வந்து இந்த குடி, I am a Telugu guy, I am a Naidu guy, சாதி ஒழிப்பு.
புரிஞ்சுக்கங்க மக்களே, தமிழை தமிழை பொறுத்த தமிழ்நாட்டை தமிழ் ஆளணும். மாதிரி தமிழ் குடியில் பிறந்தவன் தான் தமிழன். இப்போ பாரிசாலன் கூட ஒரு இடத்துல வந்து சொல்லியிருப்பான், ஒரு பத்து பேர் இருக்கிறாங்க, இப்போ தமிழனா எப்படி கண்டுபிடிப்பேன், சர்டிஃபிகேட்டை கொண்டு வா நான் கண்டுபிடிக்கிறேன் நீ தமிழனான்னு, அவ்வளோதான். அப்படி தான் தமிழனை கண்டுபிடிக்க முடியும். ஏன்னா இப்போ இருக்க சூழ்நிலையில் எவன் தமிழன் எவன் ஆளுனே தெரிய மாட்டுது. எல்லாம் கலந்து கலந்து பார்த்திபன்லேருந்து ஆரம்பித்து பார்த்திபன் ஐயம் தெலுங்கு காய்ங்கிறாரு. இப்படி ஊரில் இருக்க பல பேர் அரசியல் ஆளுமையில் இருக்காங்க, சினிமா துறையில் இருக்காங்க, விஷால் ரெட்டி எல்லாம் அப்படி தான் இருக்காங்க. ராதிகாலேருந்து ஆரம்பித்து கேட்க எல்லாம் அப்படி தான் இருக்காங்க. அதனால என்ன பண்ணணும், நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த மாதிரி நேரங்களில் தமிழர்கள் புரிஞ்சுக்கிட்டு தமிழ் தேசியம் தான் தமிழ் ஆளணும். Seeman பின்னாடி நம்ம அணி திரண்டால் தான் நம்மளுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கும். உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.